ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லா சப்ஸ்கிரைபர்ஸுமே கேட்டிருந்தீங்க, இந்த வேல்மாறல் மந்திரத்தை எப்படி படிக்கணும், முருகரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டிருந்தீங்க. முறைப்படி அந்த வேல்மாறல் மந்திரத்தை எப்படி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, காலை மாலை 2 நேரமே கண்டிப்பாக படிக்கணும். ஆனால் நான் என்னுடைய மெத்தடு படி என்னுடைய சூழ்நிலைக்கேற்ப நான் எப்படி படித்தேங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். எனக்கு இந்த வேல்மாறல் மந்திரம் படிக்கணுங்கிறது ரொம்ப நாளாக ஆசை. நானும் பார்த்தீங்கன்னா டிவியில், யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே பார்த்துருக்கேன். நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அந்த கோரிக்கையை நினச்சி தொடர்ந்து 48 நாள் வேல்மாறல் மந்திரம் காலை மாலை 2 நேரமே படித்து வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினச்ச கோரிக்கை சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்கிறது ஐதீகம். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. சரி, 48 நாள் தானே நம்மளால் முடியும், கண்டிப்பாக முடியும். 48 நாளுங்கிறது நம்ம ஈஸியாக படித்து முடிச்சிடலாம், என்ன புக்கை பார்த்து படிக்கிறது தானே அப்படின்னு நினச்சிட்டு தான் நானே ஸ்டார்ட் பண்ணி. ஆனால் இந்த 48 நாள் படிக்கிறதுங்கிறது லேசுப்பட்ட காரியம் கிடையாது. எந்தெந்த மூலையில் எப்படி வேண்டுமானாலும் நம்மளுக்கு தடங்கள் உருவாகும். நம்ம நினப்போம் 48 நாளுங்கிறது ஈஸியாக நம்மளால் படிச்சிருவோம் தான் நம்ம நினப்போம். ஆனால் தடங்கள் வந்து எப்படி இருந்து தான் வரும்னு தெரியாது. ஆனால் அந்த மந்திரத்தை படிக்கவே நம்மளால் முடியாது. ஃபஸ்ட்டு நாள் படித்தோம் அப்படின்னா ரெண்டாவது நாள் தடங்கள் வந்துடும். இல்லை தொடர்ந்து ஒரு 3 நாள் படித்தோம்னா அடுத்து தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த 48 நாளுங்கிறது நம்மளுக்கு ஒரு பொக்கிஷ மாதிரி. அந்த பொக்கிஷ மாதிரி நம்ம அந்த 48 நாளை தொடர்ந்து படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மலையை கடந்து வந்த மாதிரி. அந்த மாதிரி தான் நானும் ஃபஸ்ட்டு நாள் படிக்கலாம்னு காலையில் குளிச்சுட்டு ஒரு 10 மணிக்கெல்லாம் விளக்கேற்றி சாமி கும்பிட உட்காந்துட்டேன். அப்போ எனக்கு இந்த வேல்மாறல் மந்திரம் படிக்கும் பொழுது என்கிட்ட புக்கெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த புக்குக்காக நான் நிறையா கடைகள் ஏறி இறங்கிட்டு எனக்கு ஒரு கடையில் கூட புக்கு வந்து கிடைக்கவே இல்லை. அப்போ நானே என்ன பண்ணிட்டு மொபைலை எடுத்து கூகுளில் போய் சர்ச் பண்ணி வேல்மாறல் மந்திரம் தமிழ் வரிகள்னு சொல்லி போட்ட பொழுது அதில் நம்மளுக்கு நாலு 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 லைனாக வரிசையாகவே வந்தது. அதில் எனக்கு படிக்கிற மாதிரி லைன்கள் எனக்கு பிடிச்சிருந்தது. அது அந்த மொபைலை பார்த்தே தான் நான் வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு நாள் படிக்கலாம்னு சொல்லிட்டு காலையில் 10 மணிக்கே நான் குளிச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிடலான்னு உட்கார்ந்த பொழுது அப்போ எனக்கு மொபைலை சைலன்ஸில் போடணும்லாம் எனக்கு எதுவுமே தோணவே இல்லை. நான் வாட்டில் உட்காந்து மொபைலை ஆன் பண்ணி வச்சுட்டு படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு லைன் தான் நான் வந்து படிச்சிருப்பேன். படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வந்தது.
ஐயோ இந்த மந்திரம் படிக்கும் பொழுது இடையில பேசக்கூடாது. அப்படி ஒரு வேளை நம்ம பேசிட்டோம் அப்படின்னா விட்டதுலேருந்து படிக்கக்கூடாது, திருப்பி ஃபஸ்ட்டுலேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள்கிட்ட படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கேட்டாங்க அப்படின்னா நம்ம பதில் பேசக்கூடாது. நீங்கள் பதில் பேசிட்டீங்க அப்படின்னா திருப்பி நம்ம ஆரம்பத்துலேருந்து தான் ஃபஸ்ட்டுலேருந்து தான் படிக்கணும். அதனால் நம்ம என்ன பண்ணிடணும், வேல்மாறல் மந்திரம் படிக்கும் பொழுதும் மொபைல் எல்லா மொபைலையுமே நம்ம சைலன்ஸில் போட்டுறணும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட சொல்லிடணும், இந்த மாதிரி வேல்மாறல் மந்திரம் நான் தொடர்ந்து நான் படிக்க போகிறேன். நான் படிக்க உட்காரும் பொழுது யாருமே என் கூட பேசாதீங்க, நான் படித்து முடித்ததுக்கப்புறம் தான் என் கூட பேசணும்னு நீங்கள் முன்னாடியே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட சொல்லிடுங்க. பக்கத்து வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம படிக்க உட்காரும் பொழுது தான் அவங்க ஏதாவது ஒன்று கேட்டு நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால உங்கள் அக்கம் பக்கத்தில் ஃபோனில் எல்லாத்துட்டையுமே நீங்கள் சொல்லி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். நான் படிக்க உட்காரும் பொழுது ஃபஸ்ட் டைம் ஃபோன் கால் வந்தது. யார்கிட்டருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சிஸ்டர்கிட்டருந்து வந்தது. எதுக்கு இவங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நான் ஃபோன் காலை பார்த்துட்டு அட்டன் பண்ணவே இல்லை. நான் தொடர்ந்து மந்திரத்தை படிச்சுக்கிட்டே இருக்கேன். படிச்சுக்கிட்டு இருக்கும்போது திருப்பி ஃபோன் கால் வந்துச்சு. நானும் எடுப்போமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். திருப்பி மூணாவது முறையும் ஃபோன் கால் வரவும் என்னான்னு தெரியலையே, தொடர்ந்து இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு மந்திரம் படிக்கிறத அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு ஃபோன் காலை அட்டன் பண்ணி அப்போ வந்து அங்கிட்டிருந்து எனக்கு ரொம்ப படபடன்னு வருது, எனக்கு ஒரு மாதிரி மயக்கமாக வருது, நீ ஃபஸ்ட்டு வேகமா வான்னு சொல்லவுமே அப்போ நம்மளுக்கு ஒருத்தவங்க இப்படி ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் படித்த மந்திரத்தை அப்படியே மொபைலை வீட்டிலே வச்சுட்டு கதவை சாத்திட்டு அங்கேயே எங்கள் சிஸ்டர் வீட்டுக்கு நான் போயிட்டேன். போனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் மயக்கமாக வருது, கிறுகிறுது வருதுன்னு சொல்லாமே நான் அங்கே போய் அவங்களுக்கு தண்ணி தேவையானது எல்லாமே கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அவங்க வீட்டிலே பக்கத்துலேயே இருந்து அவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து திருப்பி படிக்கலாம்னு ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திருப்பி ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த ஃபோன் காலையுமே அட்டன் பண்ணி பேசிட்டு திருப்பியுமே வச்சுட்டு திருப்பியுமே நான் வந்து மந்திரத்தை படிக்க ஆரம்பித்து திருப்பியும் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க தைக்கிறவங்க ஒருத்தவங்க கதவை தட்டுனாங்க. அப்பயுமே அந்த படித்த மந்திரத்தை அப்படியே பாதியோட நிப்பாட்டிட்டு கதவை திறந்து போய் பார்த்தா ஒரு கஸ்டமர் தைக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட துணியை வாங்கிட்டு அவங்கள வழி அனுப்பிச்சி விட்டு அப்புறமா திருப்பி உட்காந்து படிக்கும்போது அன்னைக்கு ஃபஸ்ட்டு நாளே படிக்கணும்னு உட்காரும்போது எனக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ தடங்கள் வந்துச்சு. எனக்கு சில சமயம் எரிச்சலாகவே வந்துருச்சு, என்னடா இந்த மந்திரத்தை படிக்கும்போது இவ்வளோ தடங்கள் வருதே, அப்போ இந்த யூடியூப்பில் டிவிலெலாம் சொல்கிறது உண்மைதே போல இருக்குது, இந்த மந்திரத்தை படித்து முடிக்கிறது லேசுப்பட்ட காரியம் இல்லை போல இருக்குது, இவ்வளோ தடங்கள் வருங்கிறது அன்னைக்கு ஃபஸ்ட்டு நாளே எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது. அப்புறம் ஒரு வழியாக அந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு நாள் நான் படிச்சுட்டேன். ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது எனக்கு அந்த பாடல்கள்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது.
ஒரு முறை நம்ம வந்து யூடியூப்பில் சும்மா நம்ம தச்சுக்கிட்டு இருக்கும் போது காலை மாலை 2 நேரமே வேல்மாறல் மந்திரம் பாடல்களை வந்து அடிக்கடி நம்ம கேட்டோம் அப்படின்னா படிக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரியே நான் தொடர்ந்து ஒரு 10 நாள் 15 நாள் வந்து பாட்டாகவே நான் கேட்டுகிட்டே நான் தப்பேன். அதுக்கப்புறம் புதுசாக படிக்கும் பொழுது ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. வரிகள்லாம் பார்த்தா தமிழ் வரிகள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அந்த மொபைலை பார்த்து பார்த்தே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு நாள் வந்து நான் படித்து முடிச்சுட்டேன். ரெண்டாவது நாள் படிக்கும் பொழுதும் ஓரளவுக்கு படித்து முடிச்சுட்டேன். மூணாவது நாள் படிக்கும் போது சுத்தமாக எனக்கு படிக்கவே தோணலை. ஏதோ சின்ன சின்ன தடங்கள் அப்படி இப்படின்னு வந்தனால என்னால் சுத்தமாக அந்த வேல்மாறல் மந்திரத்தை அந்த 48 நாள் என்னால் தொடர்ந்து கண்டினியூ பண்ணவே முடியல. ஃபஸ்ட்டு 2 நாள் மட்டும்தான் நான் படிச்சிருப்பேன். மூணாவது நாள் படிக்கவே முடியல, தடங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் திருப்பி ஒரு வாரம் வந்து நான் சும்மா போட்டுட்டேன். சும்மா நார்மலாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும் 6 அகல் தீபம் ஏற்றி ஓம் சரவண பவ அந்த மந்திரத்தை மட்டும் நான் நோட்டில் எழுதிட்டே வருவேன். அப்புறம் திருப்பி எனக்கு தோணும், நம்ம திருப்பி வேணால் ஸ்டார்ட் பண்ணுவோம், இந்த 48 நாள் படிப்போம், நம்மளுக்கும் ஏதாவது வேண்டிக்கிட்டு படிப்போம்னு சொல்லிட்டு நானுமே திருப்பி 48 நாள் எந்திரிக்கலாம்னு சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே 2 நாள் 3 நாள் தான் படிப்பேன், திருப்பி தடங்களாயிரும். இப்படி தொடர்ந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது பூரா ஒரு ஃபஸ்ட்டு 2 நாள் அல்லது 3 நாள் தான் படிப்பேன். அப்புறம் தடங்களாகி அப்படியே நின்று போயிடும். அதனால் என்னால் தொடர்ந்து வேல்மாறல் மந்திரத்தை படிக்கவே முடியாமையே போயிருச்சு. ஆனால் வார வாரம் செவ்வாய்க்கிழமை மட்டும் 6 அகல் தீபம் ஏற்றி ஓம் சரவண பவ அந்த மந்திரத்தை மட்டும் நான் எழுதிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம்தான் எனக்கு ஒரு நாள் தோணுச்சு, முருகா நான் எப்படியாச்சும் தொடர்ந்து 48 நாள் வேல்மாறல் மந்திரத்தை படிக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது முருகா, நீந்தே எனக்கு தடங்களாகாமல் இந்த 48 நாளை எனக்கு நீந்தே கொடுக்கணும் முருகா, எந்த தடங்களும் வரக்கூடாது, உன்னைய நம்பி தான் நான் இருக்கேன், எந்த தடங்களும் வராமல் இந்த வேல்மாறல் மந்திரத்தை நான் ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் தொடர்ந்து 48 நாள் படிக்கணும், நீந்தே எனக்கு உதவியாக இருக்கணும், எனக்கு எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாது, நீந்தே அந்த 48 நாளை எனக்கு கொடுக்கணும் முருகான்னு நான் அன்றைக்கி ஃபுல்லாகவே அந்த முருகரை வந்து கெஞ்சி வந்து ரொம்ப ரொம்ப கெஞ்சி அழுதனால அந்த 48 நாள் எனக்கு முருகர் வந்து கொடுத்துருந்தாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல் நாள் நான் காலையில் அந்த வேல்மாறல் மந்திரத்தை நல்லபடியாக விளக்கேற்றி நான் ஸ்டார்ட் பண்ணி படித்து முடிச்சுட்டேன். ஈவினிங் படிக்கும் போது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட நான் சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் வேல்மாறல் மந்திரம் படிக்க போகிறேன், படிக்கும் பொழுது நீங்கள் என்னைய கூப்பிடக்கூடாது, இடையில பேசக்கூடாது, யாராவது ஃபோன் கால் பண்ணாங்க அப்படின்னா ஃபோனை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கக்கூடாது, நான் ஒரு வேளை அதை பேசிட்டு உங்கள்கிட்ட பேசிட்டே அப்படின்னா திருப்பி விட்டதுலேருந்தெல்லாம் படிக்கக்கூடாது, திருப்பி ஃபஸ்ட்டில் இருந்து தான் நம்ம படித்து வரணும். அதனால் தயவு செய்து நான் சாமி கும்பிட உக்காந்துட்டேன் அப்படின்னா என்கிட்ட யாருமே பேசாதீங்கன்னு நான் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட சொல்லிட்டு தான் ஈவினிங்குமே உட்காந்து படித்தேன். தொடர்ந்து ஒரு 4 நாள் மட்டும் காலை மாலை 2 நேரமே படித்தேன். அதுக்கப்புறம் என்னால் காலையில் உட்காந்து படிக்கவே முடியலை. சாயந்தரம் சாயந்தரம் தான் நான் உட்காந்து படிப்பேன். சரி, இது நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம் தானே அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஃபஸ்ட்டு 4 நாள் மட்டும் காலையிலேயும் மாலையிலேயும் 2 நேரமே படித்தேன். அடுத்தடுத்து படிக்கும் பொழுது நான் காலை நேரத்தில் படிக்கிறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஈவினிங் மட்டும் ஒரு 6 to 7 அந்த டைமில் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணி, ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக ஒரு அகல் விளக்கில் ஒரு நல்லெண்ணெயை ஊற்றி சூடாக சாம்பிராணி பற்றி இதை மட்டும் காமிச்சிட்டு தான் நான் வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா இந்த 48 நாளுமே எனக்கு எந்த ஒரு தடங்களுமே வரவே இல்லை. அந்த 48 நாள் முடிகிறதுங்களாட்டி நான் 3 டைம் பீரியட் வந்து ஆயிட்டேன். அப்புறம் விட்டதுலேருந்து நம்ம கணக்கை வந்து தொடர்ந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. தொடர்ந்தே இந்த மாதிரி நான் வந்து 48 நாள் படிச்சுக்கிட்டே இருந்தேன். என்கிட்ட பிரசாதமாக வைக்கிறதுக்கு கூட என்கிட்ட எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சில சமயம் பிரசாதம் வைப்பேன், சில சமயம் வைக்க மாட்டேன். சில சமயம் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுறதுக்கு கூட எண்ணெய் கூட என்கிட்ட இல்லை. ஓகேங்களா? அந்தளவுக்கு நானும் கொஞ்சம் சிரமத்தில் தான் இருந்தேன். இருந்தாலுமே ஒரு சில சமயம் விளக்கேற்ற எண்ணெய் இல்லாமல் வெறும் பத்தி சூடத்தை மட்டும் வச்சும் கூட நான் இந்த 48 நாளை தொடர்ந்து வந்து நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். அப்புறமா நான் என்ன பண்ணிட்டு, சரி நம்ம வந்து விளக்கேற்றுறதுக்காக கண்டிப்பாக அரை அரை லிட்ரு எண்ணெய் கம்பல்சரியாக வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்றதுக்கு முன்னாடி முன்னாடியே அரை அரை லிட்டர் சுத்தமான நல்லெண்ணெய் வந்து நான் வாங்கி வச்சுட்டு தொடர்ந்து விளக்கு ஏற்றி பத்தி சூடம் சாம்பிராணி இதை மட்டும் காமிச்சிட்டு சாயந்தரம் ஒரு நேரம் மட்டும்தான் இந்த 48 நாளில் நான் வந்து படித்து முடித்தேன். அப்புறம் நிறையா கோயில்களுக்கு, முருகன் கோயிலுக்கெலாம் போகும்போது எனக்கு புக்கு கிடைக்கவே இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரும்பொழுது கோயில் ஃபுல்லாகவே நானும் தேடி பார்த்துட்டு புக்கு கேட்டால் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கடைசியாக கோயில் வாசலில் வெளியில் ஒரு வயசானவர் சின்னதாக ஒரு பெட்டி மாதிரி ஒரு தள்ளு வண்டியில் புக்காக வச்சுருந்தாராம். அதை பார்த்த உடனே அப்போ இதில் கண்டிப்பாக இந்த புக்கு இருக்குன்னு சொல்லி நானும் போய் கேட்டு வாங்கிட்டேன். அந்த புக்கோட விலை வெறும் 20 ரூபாய் தான். ஆனால் நான் மொபைலே பார்த்து பார்த்து படித்தனால அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா லைன்கள்லாம் அதே வரிகள் தான். ஆனால் தொடர்ந்து 4 லைன் வராமல் இந்த சைடு ஒரு 2 லைன், அந்த சைடு ஒரு 2 லைன் வரவுமே எனக்கு ஞாபகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மொபைலை பார்த்து படித்த ஞாபகம் தான் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த புக்கை பார்த்து படிக்கும் பொழுது லைன்கள்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தனால அந்த வாங்கின புக்கை அப்படியே இருக்குது. நான் புஸ்தகத்தை பார்த்து இப்போ வரைக்கும் எனக்கு படிக்கணும்னு தோணவே இல்லை. மொபைலை பார்த்து தான் படிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு 40 நாள், ஒரு 35 நாள் 40 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வேல்மாறல் மந்திரம் எனக்கு அப்படியே மனப்பாடமாகவே வந்துருச்சு. அந்த வேல்மாறல் மந்திரம் ஆரம்ப லைன் மட்டும் தெரிஞ்சதா அப்படின்னா அதில் வரக்கூடிய அந்த 4 லைன், ஒரு ஃபாராவுக்கு 4 லைன் எனக்கு ஃபுல்லாகவே ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்க்காமலே இப்போ வந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு 15 நாளாகவே பார்த்தீங்கன்னா அந்த 48 நாளில் ஒரு 35 நாள் மட்டும்தான் நான் வந்து பார்த்து படிச்சிருப்பேன். மீதி இருக்கக்கூடிய நாட்கள்லாம் நான் பார்க்காமலே தான் அந்த மந்திரம் வந்து நான் படிச்சிருக்கேன். இப்போ அந்த மந்திரம் படிக்க படிக்க நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பராக இருக்குது. டெய்லியுமே இந்த மந்திரத்தை படிக்கிறதுக்கு முன்னாடியே நான் முருகரை வந்து பிரார்த்தனை பண்ணுவேன். இந்த தொடர்ந்து இந்த 48 நாள் முடிகிறவங்களாட்டி நீ ஒரு முறையாவது முன்னாடி நீ காட்சி அளிக்கணும் முருகா. இந்த 48 நாள் முடிகிறவங்களாட்டி எப்போ வேண்டுமானாலும் சரி ஒரு முறை நீ என் கண்ணு முன்னாடி வந்து காட்சி அளிக்கணும் முருகான்னு நான் டெய்லியுமே முருகரை பிரார்த்தனை பண்ணிட்டு தான் நான் அந்த வேல்மாறல் மந்திரத்தை ஸ்டார்ட் பண்ணுவேன். 48வது நாள் லாஸ்ட்டு நாள் நான் குன்றக்குடி முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு அந்த முருகர் சன்னதியிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரமாக உட்காந்து மொபைலை பார்த்து வேல்மாறல் மந்திரம் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே எனக்கு கண்ணுலேருந்து தண்ணி ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. முருகரை தரிசனம் பண்ணும்போது எனக்கு கண்ணுலேருந்து தண்ணி ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. நானும் கையை வச்சு துடைக்க துடைக்க என்னை அறியாமலே கண்ணுலேருந்து அப்படியே மலை மலையாக தண்ணி ஊற்றி ஊற்றுன்னு ஊற்றிட்டே இருந்துச்சு. அப்புறம் வேல்மாறல் படித்து முடிக்கிற வரைக்குமே என் கண்ணுலேருந்து தண்ணி ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிக்கிட்டே இருக்குது. நானும் துடைக்க துடைக்க என்னால் அந்த அழுகையை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அந்த அளவுக்கு கண்ணுலேருந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்துச்சு. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக அழுகையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டி நிப்பாட்டி அந்த மந்திரத்தை முழுமையாக படித்தே முடிச்சுட்டேன். படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா சேவல் வந்து என் பக்கத்துலேயே இருந்துச்சு. 15 நிமிஷமாகவே சேவல் என் பக்கத்துலேயே உட்காந்துருந்துச்சு. அப்புறம் என் முன்னாடியே பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போய்கிட்டே இருக்குது. இந்த சைடும் அந்த சைடும். ஒரு கிளாஸ் ரூமில் வாத்தியார் எப்படி அந்த பசங்களை பாதுகாக்கிறதுக்காக குச்சியை வச்சு இப்படி நடந்துக்கிட்டே இருப்பாராம், அந்த மாதிரி அந்த சேவல் எங்கள் முன்னாடி கிராஸ் பண்ணியே அந்த சைடு இந்த சைடும் போயிட்டு கத்திக்கிட்டு அந்த இடத்துலையே என் பக்கத்துலேயே தான் பார்த்துக்கோங்க உட்காந்தே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதே சமயம் நான் வீட்டில் படிக்கும்போது முருகரை தரிசனம் பண்ணுவேன். இந்த 48 நாள் முடிகிறவங்களாட்டி ஒரு முறையாவது என் கண்ணு முன்னாடி நீ காட்சி தரணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன். அது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 48வது நாள் என் கண்ணு முன்னாடியே சேவல் ரூபத்தில் வந்து எனக்கு காட்சி கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த 48 நாளுங்கிறது நம்ம காலை மாலை 2 நேரமே படிக்கணும். நான் ஒரு நேரம் படித்ததுக்கே எனக்கு அவ்வளோ அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு. அடுத்த 48 நாள் நான் ஒரு 15 நாள் கழித்து தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு நான் எந்த மாதிரியெல்லாம் கும்பிட போகிறோங்கிறத பொறுமையாக வெயிட் பண்ணி பாருங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோடு பண்ண போகிறேன். அந்த 48 நாள் வந்து என்னுடைய குடும்பத்துக்காக வந்து நான் பிரார்த்தனை பண்ண போகிறேன். ஆனால் அந்த 48 நாள் காலை மாலை 2 நேரமுமே நான் வந்து படிக்க போகிறேன். கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, thank you friends. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.